ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
ஒவ்வொரு மசூதியா தோண்டி அதுக்கு கீழே இந்து கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடாதீங்க. சிலர் ராமர் கோயில் கட்டுனதுக்கு அப்புறமா தங்களை இந்துக்களின் லீடர்களாக, தலைவர்களாக நினைச்சுக்கிட்டு செயல்படுறாங்க. அதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாதுன்னு பேசியிருக்காரு RSS தலைவர் mohan bhagwat. அது மட்டும் கிடையாது, இந்தியா இப்போ அரசியலமைப்பை பின்பற்றி இயங்குற ஒரு நாடு. இங்க எல்லாருமே சமமானவர்கள் தான், எல்லாருக்கும் சமமான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு mohan bhagwat. இது பயங்கர ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா RSS காரர் ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது பெரிய அளவுல ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் ஏன் இப்படி பேசினாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த Decode நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் வெங்கடேஷ். mohan bhagwat இப்ப மட்டும் இப்படி பேசல, இதுக்கு முன்னாடி 2022லயும் இதே மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அப்போ உத்தரப்பிரதேசத்துல இருந்த ஞானவாபி மசூதியில இந்து கோயில் இருந்ததாகவும் அதை வந்து வழிபாட்டுறதுக்காக எங்களுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அந்த வழக்கு நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த வழிபாட்டு உரிமையும் இந்துக்களுக்கு வந்து அங்க வழங்கப்பட்டதுன்னு வைங்களேன். அந்த வழக்கு நிலுவையில் இருந்த போதும் அப்போ mohan bhagwat இதே மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. எல்லா மசூதி கீழேயும் நீங்க போய் ஒரு கோயிலை தேடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை சொல்லியிருந்தாரு. அப்பவே வந்து ஆச்சரியமா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா RSS கொள்கை அப்படிங்கிறது தொடக்க காலத்துல இருந்தே இந்து ராஷ்டிரம், ஒரு அகண்ட பாரதம் அமைக்கணும் அப்படிங்கிறதும் இஸ்லாமிய வெறுப்பும் அப்படிங்கிற மேல கட்டமைக்கப்பட்டதுதான். ஒரு போலரைசேஷன், அதாவது hindumuslim அப்படிங்கிற அந்த பிரிவினை மூலமா வந்து அவங்க அரசியல் லாபம் அடைகிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் எப்பவுமே RSS மேல வைக்கப்பட்டுட்டே வந்துச்சு. காந்தி கொல்லப்பட்டதுக்கு காரணமே அவர் இஸ்லாமியர்களோட இந்துக்களும் இணைந்து வாழணும், எல்லாருமே வந்து சமமா இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தினாலதான். ஆனா அப்படிப்பட்ட அமைப்பை சேர்ந்தவங்களே இன்னைக்கு காந்தி போல சமத்துவம் பேசுறது அப்படிங்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்ததானே செய்யும். இதுதான் அவங்களுடைய பேட்டர்ன். எப்பயுமே RSS வெளியில பேசும்போது ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வந்து பேசுவாங்க, ஆனா களத்துல அதுக்கு நேர் எதிரான ஒரு விஷயத்தை வந்து அவங்க செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பேட்டர்னை நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இப்போ ஏன் இவர் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். முதல் விஷயம் இடஒதுக்கீடு. RSS எப்பயுமே இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசினதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைவர் mohan bhagwat பேசியிருக்காரு. ஆனா களத்துல வேற மாதிரியா இருக்கு. RSS அடுத்த கட்ட தலைவர்கள், RSS ஐடியாலஜின்னு சொல்லப்படுற முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் தங்களுடைய கருத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு எம்ஜி வைத்யா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு RSS தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அம்பேத்கர் கொண்டு வரும்போது ஒரு 10 ஆண்டுகளுக்கு மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு தான் வந்து கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறத முடிக்கணும், இது வந்து ஒரு சமமற்ற ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தருது அப்படிங்கிற மாதிரி கருத்தை எல்லாம் பேசியிருந்தாரு. ஆனா அவர் சொல்றது அவ்வளவு தூரம் உண்மை கிடையாது. அம்பேத்கர் வலியுறுத்தினது அப்படிங்கிறது இந்த சென்ட்ரல் அசம்பிளிலையும் ப்ரொவின்சியல் அசம்பிளி, அதாவது இப்போ நம்ம கணக்குப்படி எடுத்து பார்த்தோம்னா மத்திய அரசுலையும் மாநில அரசுகளையும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் வந்து பட்டியல் சமூக மக்களுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அப்போ அம்பேத்கர் வலியுறுத்தினது. ஆனா அவர் பொதுவாக கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களை கொடுக்கப்படுற இடஒதுக்கீடு அப்படிங்கிறது 10 ஆண்டுகளுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இவங்க இந்த மாதிரி திரிபுவாதங்களை வச்சு ரிசர்வேஷனுக்கு எதிராக வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் அரசியலமைப்பு. இப்போ mohan bhagwat பேசினதுலேயே கூட சொல்லியிருந்தாருன்னு நான் சொன்னேன் ஏற்கனவே.
அரசியலமைப்பை பின்பற்றி தான் நம்ம நாடு வந்து இப்ப இயங்கிக்கிட்டு இருக்கு, அங்க ஒரு சட்ட திட்டங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம பின்பற்றி தான் ஆகணும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா அவருடைய அந்த அமைப்பை சேர்ந்த பலரும் அரசியலமைப்பை மாத்தணும், நம்ம இப்ப கையில இருக்கிற அரசியலமைப்பு அப்படிங்கிறது அந்நிய தன்மை கொண்டதாக இருக்கு. உதாரணத்துக்கு கோவிந்தாச்சாரியா அப்படிங்கிற RSS ideologue அவர் சொல்லியிருக்காரு, அந்நிய தன்மைகள் காலனி ஆதிக்கம் சார்ந்ததாக இந்த அரசியலமைப்பு இருக்கு, இந்திய தன்மை கொண்டதாக இந்த அரசியலமைப்பை மாத்தணும் அப்படிங்கிறாரு. இந்திய தன்மை இதுல முழுமையா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு தான் நம்மளுடைய முன்னாள் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவினுடைய தன்மை இருந்திருக்கணும் அப்படின்னோம்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு தன்மை மட்டும்தான் அதுல இருக்கணும். அந்த தன்மை கண்டிப்பா அரசியலமைப்புல இருக்கு. அதை தாண்டி RSS வலியுறுத்துற இந்தியாவினுடைய தன்மை அப்படிங்கிறது சாதிய கட்டுமானங்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசியலமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இப்ப இருக்கிற அரசியலமைப்பு மேல நாங்க மரியாதை இருக்கிற மாதிரி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் அரசியலமைப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அழுத்தத்தையும் இன்னொரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இஸ்லாமியர்களை உண்மையாகவே சமமாக நடத்தணும் அப்படின்னு RSS நினைச்சிருந்தாங்கன்னா அந்த பாபர் மசூதி இடிப்பு விவகாரத்துல அவங்க பங்கெடுத்திருக்கவே கூடாது. ஏன் பங்கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ கூட அவரு இஸ்லாமியர்களை நம்ம சமமா நடத்தணும், அவங்களுக்கும் சில உரிமைகள் இருக்கு, அதையெல்லாம் வந்து நம்ம தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு பேசுறாரு. ஆனா அந்த பேசிட்டு இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் அதுல வந்து சேர்க்கிறாரு. அதாவது வெளியே இருந்து வந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தையும் முகலாயர்களையும் சொல்றாரு. சிலர் வெளியே இருந்து வந்து இப்பயும் அந்த பழைய காலத்து மாதிரியே அந்த அதிகாரம் மிக்க ஒரு ஆட்சியை இங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கூடயே சேர்க்கிறாரு. எங்க வந்து இப்போ இஸ்லாமியர்கள் அப்படி அதிகாரம் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க அவங்க சிறுபான்மை சமூகமா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அதிகாரம் பண்றாங்கன்னா அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எத்தனை கோயில்கள் இங்க இடிக்கப்பட்டது? மசூதிகள் மட்டும்தானே தொடர்ந்து இடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அங்க மட்டும்தானே தொடர்ந்து ஆய்வுகள் நடந்துகிட்டே இருக்கு, அங்கதான் தொடர்ந்து சர்ச்சைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கும்போது எப்படி அவங்க வந்து திரும்பி அதிகாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த mohan bhagwat சேர்க்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. கொஞ்ச நாள் முன்னாடி நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் அப்போ பிரதமர் மோடி இஸ்லாமியர்கள் குறித்து வெளிப்படையா வெறுப்பு பேச்சை வந்து பேசினாரு. இஸ்லாமியர்கள் இந்துக்களுடைய தாலிகளை வந்து பறிச்சிருவாங்க, அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்றாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் அந்தந்த பிரச்சாரத்துல பேசினாரு. அதை மேல தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்லாமியர்களை சமமா வந்து நடத்தணும்னு சொல்ற mohan bhagwat பிரதமரினுடைய அந்த பேச்சை ஏன் கண்டிக்கல? அதுக்கு அவருடைய பதில் என்ன? அதுக்கும் பதில் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் அவங்களுக்கான உரிமைகளை கொடுக்கணும், அவங்களோட நம்ம சேர்ந்து வரணும், அதுதான் இந்தியா அப்படின்னு பேசுற mohan bhagwat இப்போ வரைக்கும் பசு காவலர்களால இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறது தொடர்ந்துகிட்டே இருக்கு, அது ஏன் அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கவே இல்லை. ஒரு பக்கம் பீஃப் சாப்பிட்றவங்களை வந்து குற்றவாளிகளா பாக்குறது, அவங்கள அடிக்கிறது, கொலை பண்ற அளவுக்கு போறது. இன்னொரு பக்கம் பீஃப் எக்ஸ்போர்ட்ல இந்தியா முன்னணி நாடா வளர்ந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ற அலானா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட பாஜக எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா நன்கொடையும் வாங்கியிருக்கு. ஸோ அதையெல்லாம் ஏன் வந்து mohan bhagwat தட்டி கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான இடஒதுக்கீடும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாஜகவும் RSS பேசுறாங்க. அதே நேரம் வக்பு வாரிய சட்ட மசோதா திருத்தத்தை வந்து கொண்டு வராங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில இஸ்லாமியர்களுக்கு எதிரானவோ இல்லை இஸ்லாமியர்கள் ஏதோ ஒரு வகையில ஒரு ஒடுக்கப்படுற வகையிலான விஷயங்களை வந்து பாஜக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பின்னணியில இருந்து RSS இயங்கிக்கிட்டே இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயத்தையும் களத்துல அதை செயல்படுத்தும் போது வேற ஒன்றாக வந்து ஏன் RSS பின்பற்றுறாங்க அப்படின்னு நம்ம அந்த விஷயத்துக்கு வருவோம். பாஜக அப்படிங்கிறது RSSனுடைய பொலிட்டிக்கல் ஆர்ம். RSS நேரடியாக தேர்தலில் இல்லைனாலும் பாஜகவை அதிகாரத்துக்கு வர வச்சு அதன் மூலமா தாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து நிறைவேற்றிக்குது RSS. இதுதான் அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன். அப்படி இருக்கும்போது பாஜகக்கான அந்த வாக்குகளில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் இந்த மாதிரியான ஸ்பீச்சுகள் வந்து இருக்கிறத நம்ம வந்து கவனிக்க முடியுது. உதாரணத்துக்கு 2022 இதே மாதிரி மசூதிகளை நீங்க வந்து போய் நோண்டிக்கிட்டே இருக்காதீங்க, அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் எல்லாருமே ஒன்னா வாழணும் அப்படின்னு பேசுறாரு. காரணம், அதுக்கடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வர இருந்துச்சு. அப்போ இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் கண்டிப்பா தங்களுக்கு வராது அப்படிங்கிறது RSSக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த பிரிவினையை ஏற்படுத்தி ஒரு போலரைசேஷனை வந்து பண்ணிட்டாங்க. இஸ்லாமியர்களுடைய அந்த சிறுபான்மையருடைய வாக்கு எங்களுக்கு தேவை கிடையாது, ஆனா பெரும்பான்மையருடைய வாக்கு நமக்கு முழுசா கிடைக்குமா, இல்ல அட்லீஸ்ட் நமக்கு மெஜாரிட்டி கிடைக்கிற அளவுக்காவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துலையும் ஒரு சில பெர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் அப்படிங்கிறது தங்களுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்துச்சு. எப்பயுமே இந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே அவங்க பாஜகவுக்கு கண்டிப்பா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஒரு செட் ஆஃப் வாக்காளர்கள் பாஜகவினுடைய செயல்பாடுகளை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி பிரிவினைகள்லாம் ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் கொண்ட இந்துக்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாக்குகளில் எவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த பக்கம் இழுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு 2022 அப்படியே RSS தலைவர் mohan bhagwat அந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்கலாம். அப்படிதான் வந்து அரசியல் விமர்சகர்கள் எல்லோருமே கருதுனாங்க. சரி, இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு, மூன்றாவது முறையா பாஜக திரும்பி ஆட்சி அமைச்சிட்டாங்க. இப்போ ஏன் இந்த மாதிரி பேசுறாரு, இப்போ அவருக்கு பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். RSSனுடைய இலக்கான ஹிந்து ராஷ்டிரம், அகண்ட பாரதம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரும்பான்மையான ஆட்சி அப்படிங்கிறது பாஜக கையில் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ அந்த பெரும்பான்மை இப்போ இல்லை. அது ஏன் கிடைக்காம போச்சு அப்படிங்கிறது RSSக்கு ரொம்பவே நல்லா தெரியும். ராமர் கோயிலை அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவு வந்து சொல்ல வந்த விஷயம். அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பாஜக கையிலிருந்து பிரிஞ்சு போன வாக்காளர்கள் அவங்க இந்து வாக்குகளே இருக்கும். இப்பயும் அவங்களுக்கு தெரியும் இஸ்லாமியர்களுடைய வாக்கு அவங்களுக்கு வராது. ஆனா பாஜகவுக்கு கிடைக்காத அந்த இந்துக்களுடைய வாக்குகளை எப்படி கவர்றது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது RSS Hindu முஸ்லீம்களுக்கு இடையில ஒற்றுமை நிலவணும், சமத்துவம் நிலவணும் அப்படின்னு பேசினாருன்னா RSS மேல ஒரு நல்ல பிம்பம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. யார் மத்தியில கண்டிப்பா ஒரு லெஃப்ட்ல இருக்கிறவங்களோ காங்கிரஸ் சப்போர்ட்டர்ஸோ கண்டிப்பா பாஜக மேல ஒரு நல்ல பிம்பம் ஏற்படாது. ஆனா யாருக்கு வாக்களிக்கிறது அப்படிங்கிற அந்த முடிவை எடுக்காம நடுவுல இருந்து எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு பிம்பத்தை RSS ஆல இந்த பேச்சின் மூலமா ஏற்படுத்த முடியும். ஸோ அப்படிப்பட்ட பேச்சுகளை ஒரு பக்கம் பேசிட்டு இன்னொரு பக்கம் செயல்ல ரகசியமா தங்களுடைய அந்த கொள்கைகளை செயல்படுத்திட்டே இருந்தாங்க அப்படின்னோம்னா தங்களோட இந்த வாக்குகளை அவங்க பக்கம் இழுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. மோகன் பகவத்தினுடைய பேச்சுக்கு பின்னாடி இருந்த நோக்கம் இதுவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது RSSனுடைய வரலாற்றுல இருந்தும் அவங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்தும் நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை நம்ம உண்மையாகவே வந்து hindumuslim சமமாக வாழணும், சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எங்களுடைய இது அப்படின்னு RSS சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்க இவ்வளோ வருஷங்களா செஞ்ச அந்த தவறுகளை வந்து திருத்துறதுக்கு வாய்ப்பா இன்னும் பல ஆண்டுகள் பல நல்ல விஷயங்களை செஞ்சா மட்டும்தான் அவங்க பேசுறது உண்மை அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படும். ஸோ இதே மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து Decode நிகழ்ச்சியில நம்ம அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.